ஜோதி பிழம்பா விளங்கக்கூடிய சிவபெருமானினுடைய அடியையும் முடியையும் காண முடியாம பிரம்மாவும் திருமாலும் தவித்த கதை நமக்கு தெரியும். பிரம்மா அன்னப்பறவையாக வடிவம் எடுத்து அந்த ஜோதி பிழம்பினுடைய முடியை காண்பதற்காக பறந்து சென்றார். திருமால் வராக அவதாரம் எடுத்து மண்ணை குடைந்து கொண்டு ஜோதி பிழம்பினுடைய அடியை காண வேண்டும் அப்படின்னு சென்றார். இவர்கள் இருவராலும் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. ஆனால் மிக சிறப்பாக தொண்டு செய்து வாழ்ந்த இளையான்குடி மாறநாயனாருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஜோதி பிழம்பாக எழுந்து நின்ற சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் கிடைத்தது அப்படின்னு சொன்னா அந்த நாயன்மாரினுடைய தொண்டிற்கு பின்புலமாக இருந்தது அவருடைய மனைவியினுடைய தொண்டுதான். அந்த தொண்டினுடைய பெருமையை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். சேக்கிழார் பெருமானே வெறுப்பு இல் இன் அடிசில் ஆக்கி அப்படின்னு குறிப்பிடுகிறார். வெறுப்பே இல்லாம மிக சிறப்பான உணவினை சமைத்து அந்த அம்மா பரிமாறி இருக்கிறார் அப்படின்னு குறிப்பிடுகின்ற பொழுது அவர்களினுடைய தொண்டு எப்பேற்பட்ட தொண்டாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா?